அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு breakfast ரெசிபியும் சொல்லலாம், ஸ்நாக்காகவும் சாப்பிட்லாம், கொஞ்சம் ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம், டக்குன்னு செய்யலாம். பசங்க எல்லாத்துக்கும் ரொம்பவே பிடிக்கும். வீட்டில் முட்டை இருந்தாலே போதுங்க, ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ வாங்க எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் நான் இன்றைக்கி நாலு முட்டை எடுத்திருக்கேன். இது வந்து ரெண்டு பேர் அளவுக்கு தாராளமாகவே சாப்பிட்லாம். நாலு முட்டை எடுத்திருக்கேன். இந்த முட்டைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல நீங்கள் பெப்பர் தூளையும் எடுத்துக்கோங்க. சேர்த்து நம்ம ஆம்லெட்லாம் அடிப்போம் இல்லையா, அந்த மாதிரி நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க, அது ரொம்ப முக்கியம். நல்லா அடிச்சுக்கோங்க. இப்போ நல்லா அடிச்சிட்டோம். இப்போ இது இருக்கட்டும். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் நான் இன்றைக்கி பட்டர் எடுத்திருக்கேன். நீங்கள் பட்டருக்கு பதில் நீங்கள் எண்ணெய் கூட எடுத்துக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். பட்டர் கொஞ்சம் உருகினதுக்கப்புறம் நம்ம செஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா முட்டை, அதில் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு ஒரு பக்கம் லைட்டாக வெந்து வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ரொம்பலாம் வேக வைக்க வேணாம், திருப்பி போடுற அளவுக்கு வேணாம், லைட்டாக வெந்து வரட்டும். இப்போது லைட்டாக முட்டை வெந்துருச்சு கீழே. இப்போ இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. முட்டை வந்து ரொம்ப வெந்துடக்கூடாது, லைட்டாக கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கும் இல்லையா, அந்த டைமை நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ முட்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாய் தான் அடுப்பில் வச்சுருக்கேன். இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் எடுத்திருக்கேன். பட்டருக்கு பதில் நீங்கள் எண்ணெய் கூட எடுத்துக்கலாம். எண்ணெய் எடுத்தாலுமே நல்லாவே இருக்கும் உங்களுக்கு டேஸ்ட்டு. இப்போ பட்டர் கொஞ்சம் உருகிருச்சு. இதில் பத்து பல்ல அளவுக்கு பூண்டு வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது லைட்டாக ப்ரௌன் ஆகிற வரைக்கும் சாட்டே பண்ணிக்கோங்க. லைட்டாக ப்ரௌன் ஆகணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரொம்ப சிம்பிளுங்க, முட்டை இருந்தாலே போதும், அந்தளவுக்கு ரொம்ப சிம்பிள். ஆனால் டேஸ்ட் செம்மையாக இருக்கும், பசங்க எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பூண்டு வந்து லைட்டாக ப்ரௌன் ஆயிடுச்சு இல்லையா, இந்த டைமில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். கார்ன்ஃப்ளவருக்கு பதில் நீங்கள் மைதா எடுத்துக்கலாம், இல்லை கோதுமை மாவு ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. திக்னஸ்க்காக தான் நம்ம எடுத்திருக்கோம் இதை. இதே லைட்டாக இந்த பட்டர்லேயே கொஞ்சம் சேர்த்து இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இதை நீங்கள் breakfast கூட கொடுக்கலாங்க பசங்களுக்கு, நல்லா ஃபில்லிங்காகவே இருக்கும், ஹெல்த்தியாகவும் கொடுத்த மாதிரி இருக்கும். இதே நல்லா சாட்டே பண்ணதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். இந்த பால் வந்து முதவே காய்ச்சின பால் தான், அதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் காய்ச்சாத பால் சேர்க்குறீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்த உடனே நீங்கள் சில்லுன்னு இருக்கும்போது சேர்க்கக்கூடாது. ஜில்னஸ்லாம் போனதுக்கப்புறம் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் காய்ச்சின பால் தான் சேர்த்துருக்கேன். ஒரு கிளாஸ் அளவுக்கு பால் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நம்ம கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதில் கொஞ்சம் திக்காயிட்டே வரும்.
இப்போது இதில் சேர்க்க வேண்டிய பொருட்கள்லாம் சேர்க்கலாம். காரத்துக்காக கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்க்குறேன். முதவே நம்ம முட்டையில் வந்து பெப்பர் தூள் சேர்த்துருக்கோம். கொஞ்சமாக தான் சில்லி ஃப்ளேக்ஸ் எடுத்திருக்கேன், அதை நம்ம எடுத்து சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் ஒரு முக்கியமான ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். அது என்னென்னா மேகி மசாலா இருக்கு இல்லையா, அதுதான் நான் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன், ரொம்ப கம்மியாக தான் சேர்க்குறோம். மேகி மசாலா வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இது சேர்க்க விருப்பம் இல்லை, உங்களுக்கு இது பிடிக்காது அப்படின்னா நீங்கள் வந்து கறி மசாலா தூள் சேர்த்துக்கலாம். இல்லை வந்து சன்னா மசாலா இருக்கும் இல்லையா, அது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். எல்லாமே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. எந்த டேஸ்ட் உங்களுக்கு பிடிக்குமோ அந்த டேஸ்ட் நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதுக்கு தேவையான மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து முட்டைக்கு முதலே உப்பு சேர்த்துட்டோம். இதுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன், ரொம்பலாம் உப்பு சேர்க்கல. ரெண்டு ரெண்டே ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு தான் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்துட்டதுக்கப்புறம் இந்த பால் கொஞ்சம் திக்கான மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கோம் இல்லையா, கொஞ்சம் திக்காயிட்டே வரும். இந்த டைமில் நம்ம வந்து செஞ்சு வச்சிருந்த முட்டை இருக்கு இல்லையா, அதை நம்ம சேர்க்க போகிறோம். உங்களுக்கு சீஸ் பிடிக்கும் அப்படின்னா உங்கள்கிட்ட சீஸ் இருந்தால் சீஸ் கூட சேர்க்கலாம். முட்டைலாம் சேர்த்து கலந்து விட்டதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சமாக சீஸ் கூட சேர்க்கலாம். உங்களுக்கு எது உங்களோட விருப்பத்துக்கு ஏற்றாப்புல இதை நீங்கள் மாற்றிக்கலாம். செம்ம சூப்பராக இருக்கும் சீஸ்லாம் சேர்த்திங்க அப்படின்னா. முட்டையை சேர்த்துட்டோம். சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டீங்க அப்படின்னா செம்ம சூப்பரான ஒரு எம்மியான ஒரு ரெசிபி ரெடி ஆயிரும். செம்ம சூப்பராக இருக்கும். லாஸ்ட்டில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் மட்டும் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை நம்ம சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. செம்ம சூப்பராக டேஸ்ட்டான ஒரு ரெசிபி, நல்ல ஃபில்லிங்காகவும் இருக்கும். பசங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப காரம் இல்லை அப்படின்றதுனால பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சினா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணாதான் இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.